அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
For loop. So லூப்னா என்ன? ஒரே விஷயம் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிறது தான் லூப். ஸோ இங்கே என்னன்னா, ஸோ லூப் வந்து ஒரு பிளாக் ஆஃப் கோட், திருப்பி திருப்பி அகெயின் நம்ம கொடுக்குற கண்டிஷன் வரையுமா சரி, இல்லைன்னா நம்ம கொடுக்குற ஸ்டெப் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி, ஸோ அதுக்கேற்ற மாதிரி again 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 run ஆகிட்டே இருக்குது. இதுதான் ஒரே பிளாக் ஆஃப் கோட் தான் என்ன ஆகிட்டே இருக்கும், ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இங்கே loop. So for loop. So for லூப்புக்கு syntax என்ன? For variable in range, start value, end value, step value. So இங்கே மூணு வேல்யூ கொடுப்பீங்க. ஸ்டார்ட் வேல்யூ எதில் ஸ்டார்ட் ஆகணும், எதில் எண்ட் ஆகணும், ஸ்டெப் வேல்யூ. ஸ்டெப் வேல்யூனா ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகணும்னா ரெண்டு ரெண்டாக இன்க்ரிமெண்ட் ஆகணுமா, அப்படி தான். ஸோ சப்போஸ் ஸ்டெப் வேல்யூ கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா ஒன்று ஒன்றா தான் இன்க்ரிமெண்ட் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் ஃபார் லூப். ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கா, ஃபார் வேரியபிள். ஸோ வேரியபிள் நம்ம என்ன வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஐனா ஐ யூஸ் பண்ணிக்கலாம், ஏ பி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னை யூஸ் பண்ணியாச்சா, then range. So start value என்ன இருக்குது, 1, என் வேல்யூ 6. இப்போ என் வேல்யூ என்ன கொடுக்குறோமோ அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். அப்போ முன்னாடினா என்னது, 5. அப்போ 1லேருந்து 5 வரையே தான் ரன் ஆகும். இப்போ ஸ்டெப் வேல்யூ நான் எதுவுமே கொடுக்கலையே, அப்போ என்ன ஆகும்னா 1 1 தான் இன்க்ரிமெண்ட் ஆகும். அப்போ ஃபர்ஸ்ட் ஐயோட வேல்யூ என்ன, 1. நெக்ஸ்ட் ஐயோட வேல்யூ என்னன்னு இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும், 2ன்னு இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும். அப்போ 1 பிரிண்ட் ஆயிருக்கும், 2 பிரிண்ட் ஆயிருக்கும், 3 பிரிண்ட் ஆயிருக்கும், 4 பிரிண்ட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இதுதான் பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ இப்போ ஒரு example, for I in range. என்னாச்சு, ஃபார் I இன் ரேஞ்சுன்னு கொடுத்துட்டேன்னா அப்போ ஸ்டார்டிங் வேல்யூ நான் என்ன கொடுக்குறேன், 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி 11ல் கொடுக்குறேன். அப்போ தான் எதில் முடியும், 10ல் முடியும். இப்போ ஸ்டெப் வேல்யூ 1ன்னு கொடுக்குறேன். இப்போ பிரிண்ட் எல்லா வேரியபிளும் இந்த வேல்யூஸ்லாம் எதில் வரும்னா ஐயில் தான் வரும். ஓகே, பிரிண்ட் ஐன்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன்.
இப்போ என்ன வந்திருக்கு? 1லேருந்து 2 வரையும் 10 வரையும் வந்துருச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வேல்யூ நான் எதுவுமே கொடுக்கலனாலும் அகெயின் ரன் பண்ணாலும் எனக்கு எது தான் வரும்? 1 1 தான் இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ இதுதான் இது. அகெயின் இப்போ நான் ஒரே ஒரு வேல்யூ தான் கொடுக்குறேன், ஸ்டார்ட் வேல்யூ கொடுக்கல. இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன்? என் வேல்யூ தான் கொடுத்துருக்கேன். இதில் என்ன ஆகும்னா ஸ்டார்ட் வேல்யூ கொடுக்கலன்னா 0லேருந்து கன்சிடர் ஆகும். First value consider ஆகும் 0, தென் என் வேல்யூ என்ன கொடுக்குறோமோ அதுக்கு முன்னாடி முடியும். ஸோ இதுதான் ஸ்டார்டிங். ஸோ ஒரு ரெண்டு வேல்யூ கொடுத்தா என்ன அர்த்தம்? Start value, end value. மூணு வேல்யூ கொடுத்தா ஸ்டார்ட்டு, எண்டு, ஸ்டெப் வேல்யூ. ஒரே ஒரு வேல்யூ கொடுத்தா end value, start value consider as 0. இப்போ நான் இதே ரன் பண்ணுறேன், 1 11 2ன்னு கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் வேல்யூ 1னா நெக்ஸ்ட் 2 ரெண்டு இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் 1 வரும், 3 வரும், 5 7 9 11 வந்தோன்னே என்ன ஆகிடும்? 11க்கு முன்னாடி 10 வரைய தான் போகும். அப்போ 11 பிரிண்ட் ஆகாது, அப்போ 9 வரைய பிரிண்ட் ஆகும். தெரிஞ்சுதா? ஸோ இது ஸ்டெப் வேல்யூஸ். இதுவே 3 கொடுத்தாலும் அதே மாதிரி தான். ஸோ 3 3 இன்க்ரீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகும். ஏன் 2 தானே வரணும், 2 கொடுத்தா 2லேருந்து தானே வரணும்னா இல்லை. ஃபர்ஸ்ட் நீ என்ன கொடுக்குறீங்களோ அதுலேருந்து 3, அதுலேருந்து 2 ஸ்டெப் வேல்யூ கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். 1லேருந்து 3 எவ்வளோ? 4, 4 + 3 7, 7 + 3 10, இப்படி தான் நடக்கும். ஓகே, இதுதான் பேசிக் syntax. ஸோ இதுதான் ஃபார் லூப். ஸோ இதில் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.